Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. அதாவது இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடம் வாங்கினதுக்கப்புறம் சைலண்ட்டாக இருக்கீங்களே, நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் ஆன்சர்லையும் கேட்டிருந்தீங்க, நார்மல் மெசேஜ்லையும் கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோல சொல்றோம், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆக்சுவலாக இடம் வாங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறது தான் பிளானாகவே இருந்துச்சு. வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, இல்லை பால் காய்ச்சிட்டிங்களா, இல்லை கல் எடுத்து வச்சிட்டிங்களா, அந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்குறீங்க. அதாவது எப்படின்னா சம்மந்தமே இல்லாத கேள்வி. இல்லை இடம் வாங்கி ஒரு 2 நாள் கழிச்சு எப்போ பால் காய்ச்ச போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி வீடு எப்போ கட்டுறீங்க, எப்போ கல் வைக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் நிறைய கேளுங்க.
அதை விட லோன் ப்ராசஸ்லாம் டக்குன்னு முடிச்சிட்டீங்களா,
ஆமாம், லோன் ப்ராசஸ் முடிஞ்சா, இல்லை ரெடி கேஷில் கட்ட போறீங்களா, அந்த மாதிரி நிறைய பேர் எக்கச்சக்கமாக கேட்டிருந்தீங்க.
பூமி பூஜை பண்ணியாச்சா, இது வாஸ்து பார்த்தாச்சா அப்படின்னு நிறைய கேட்குறீங்க. ஸோ எங்களுக்கு என்ன ஆன்சர் பண்ணே தெரியல. நாங்கள் ஏதோ எம்டியா இடத்த மட்டும் வாங்கி வச்சுட்டோம்.
தெரியல. ஆமாம், இடத்த வாங்கி போட்டோம். அடுத்து இந்த ப்ராசஸ்லாம் இருக்குன்னு தெரியும். எப்படின்னா நிறைய பேர் எப்படி சொல்றது, அடுத்த யூடியூபர்ஸ் எல்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ என்னடா இப்போதான் இடமே வாங்கியிருக்கீங்க அந்த மாதிரிலாம் கேட்குறேன். நம்ம வந்து எப்பவுமே சரி, நார்மல் லைஃப்லையும் சரி, இல்லை சோஷியல் மீடியா லைஃப்லையும் சரி, இல்லை ஒர்க்லையும் சரி, எந்த வேலையில இருந்துமே அடுத்தவங்களை கம்பேர் பண்ணாமல் நம்ம தனியாக வாழ்ந்து பார்த்தா நம்ம கெத்தாக தான் இருப்போம். ஆக்சுவலாக எப்பவுமே யாரையுமே கம்பேர் பண்ணாதீங்க. அவன் நல்லா பண்ணிட்டான், நீ என்ன இப்படி பண்ற அப்படிலாம் இல்லை. தனியாக பாருங்க, நானும் நல்லா தான் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி இப்போதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து ஒரு இடத்த வாங்கி வச்சிருக்கோம். இப்போ அடுத்து லோன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்றது, நம்ம வந்து ஒரு 40 லட்ச ரூபா லோன் கேட்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்படின்னா நம்ம இடத்தோட சென்ட் வந்து ஒரு 4.5 சென்ட். அதுவும் இல்லாமல் நம்பியூர்ல வந்து இடத்தோட மொத்த மதிப்பீடு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட்ல மொத்த மதிப்பீடு பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட வந்து ஒரு 2.5 லட்சம் சம்திங் தான் வருது. கவர்மெண்ட் மதிப்பீடு 2.5 லட்சம் சம்திங் தான் வருது. அதுக்கான காசு தான் லோனுக்கு வரும்போது அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து ஒரு 20 லட்ச ரூபா கிட்ட சாங்ஷன் ஆகும். லோனுக்கு 20 லட்ச ரூபா சாங்ஷன் ஆகும். ஆனால் நம்ம லோனை கட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 40 லட்சம் இல்லை 45 லட்சம் கிட்டயா கட்டத்துக்கு வந்துடும்.
20 லட்சம் வாங்கினா ஒரு 30 லட்சம் வந்துடும், அப்படி வந்துடும்.
30 லட்சம் இல்லை, கரெக்டாக 40 லட்சம், 40 to 42 லட்சம் நம்ம கட்டுற மாதிரி வந்தது. 5 வருஷத்துக்கு மாதம் ஒரு 30,000 கட்டுற, 30,000 லெவலில் கட்டுற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அப்போல்லாம் யோசிச்சு பார்த்தோம், வாய்ப்பே இல்லை.
லோனுங்கிறது லைஃப்ல இப்போ வரைக்கும் எங்களுக்கு வந்து லோன் கடன் எதுவுமே இல்லை.
லைஃப்ல வந்து வீடு கட்டுற, அதான் லைஃப்ல வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கு, ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கும். ஆனால் அந்த லோன் கட்டணுன்னும் போது போனாடே வீடாவது ஒன்றாவது, நான் அந்த வீட்டில் ஏதாவது ஓலை குடிசை போட்டு வாழ்ந்துக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட் ஆயிடுச்சு.
ஏன்னா இந்த வயசுல தான் நாங்கள் சந்தோஷமா இருக்க முடியும். நாளைக்கு எங்களுக்குன்னு ஒரு குழந்தை அதெல்லாம் வந்துட்டா அதை வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு நிறைய ப்ரெஷர் வந்துடும். ஸோ இப்பவே வந்து நாங்கள் அந்த லோனு அது இதுன்னு ப்ரெஷர்ல போகாம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாடகை வீட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து கட்டிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருக்கு.
ஆமாம், ஏன்னா எங்களுக்கு இந்த வீடும் நல்லா ராசியான வீடு தான். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே வந்த மாதிரி. ஸோ இதுவும் கொஞ்சம் ராசியான வீடு வேறையா, அதனால இதை விட்டு போகவும் மனசு வராமல் இங்கே நல்லா இருக்கு.
நாங்களே இப்போ போகியத்துக்கு போகணும்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம், போகியத்துக்கு போகலாம், ஏன்னா அடுத்து அப்பதான் கொஞ்சம் காசு சேர்க்க முடியும் அப்படின்னு யோசிச்சோம்.
எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டோம் போகியத்துக்கு வீடு.
அப்புறமா இல்லை சாரு, இந்த வீடு தான் நமக்கு ராசியான வீடு, அதனால இங்கேயே இருப்போம்.
இந்த வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு இடம் வாங்கியிருக்கோம்.
இடம் வாங்கியிருக்கோம்,
அது இல்லாம இந்த வீட்டுக்கு வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம்னு எதுவும் வந்ததில்லை. ஸோ எல்லாமே எங்களுக்கு ராசியாக தான் இருந்துச்சு.
ராசியான வீடு.
சரி, இந்த வீட்டை தவிர வேற ஏதாவது வீட்டுக்கு போய் நம்ம இன்னும் கஷ்டப்பட்டோம்னா அதை எங்களால் ரொம்ப இது பண்ண முடியாது.
ஆமாம், ஏன்னா மாறிட்டு போகியத்துக்கெல்லாம் போனால் ரொம்ப கஷ்டம்.
அது நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற, டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிற கேரக்டரும் நாங்கள் இல்லை.
ஏதாவது ஒரு எப்படி சொல்றது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு போகியத்தில் வந்தால் கூட அதை ரிட்டன் நம்மளால் வெளில வர முடியாது. ஸோ இது நல்லா இருக்கு, நீட்டான ஹவுஸ் ஓனர், நீட்டான வீடு. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா எத்தனை டைம் அன்டைம் வந்தாலும் மூஞ்சி சலிக்காம வெளியே பூட்டி அந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஹவுஸ் ஓனராக இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
அது எப்படின்னா எங்க ஏஜ் கொஞ்சம் கரெக்டா இருக்காங்க.
ஆமாம்,
ரொம்ப ஏஜ்டு பர்சனா இருந்தாலுமே வந்து அவங்க அது பண்ணி இதை பண்ணணும் அப்படின்வாங்க.
நிறைய ஒர்க் இருக்கு. பட் இவங்களாம் அந்த மாதிரி எதுவுமே சொல்லாதனால நமக்கு வந்து அப்படியே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு.
அவங்களோட நம்மளோட லைஃப் வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நாங்க வீட்லயே இருக்கிறது இல்ல, மந்த்லி ஒரு 1 வீக் இந்த மாதிரி தான் இருக்கும், மோஸ்ட்லி இருக்கிறது இல்ல.
ஆமாம், நமக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இருக்காங்க. ஸோ இந்த எப்படின்னா இந்த வீட்டில இருந்து நம்ம இதுக்கப்புறம் அடுத்து போகிற வீடு சொந்த வீடாக இருந்தாலுமே இவங்களுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தவங்க சொந்த வீட்டுக்கு போகிறாங்க, எல்லாருக்குமே அந்த பெருமை இருக்கும். அந்த மாதிரி எங்கள் ஹவுஸ் ஓனருக்கும் அந்த பெருமைலாம் இருக்கும். ஸோ இங்கேருந்து அடுத்து போனால் நம்ம சொந்த வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு பிளான், ஒரு அடுத்து ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம லோன் ப்ராசஸ் வந்து ஃபெயில்டு. அது வந்து லோனு போடுறோங்கிற மைண்ட் செட் வந்து வரவே இல்லை. எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கலாம். ஒரு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 30 லட்சம் 40 லட்சம் கிட்ட கன்ஃபார்ம் ஆயிருங்கிறாங்க. நம்ம வந்து இப்போ அவசர அவசரமாக வீடு கட்டுறோங்கிற பிளானை வந்து நம்ம ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 5 வருஷத்துக்குள்ளே வீடு கட்டலாங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஒரு 5 வருஷத்துக்குள்ளே கட்டிக்கலாம். ஏன்னா நமக்கு டைம்
5 வருஷங்கிறது நாங்க இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம்
கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பண்ணோம் அப்படின்னா ஒரு 2, 2.5க்குள்ளே பண்ணலாம். அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கம்மி அமௌண்ட் லோனாக கிடைக்காம யார்ட்டையாவது கைமாத்தா வாங்கி அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துல கொடுத்துரும் அந்த மாதிரி வாங்கினா கூட வட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் வட்டியில கொடுக்கலாம். பட் லோனுங்கும் போது பெருசாக ரொம்ப கஷ்டம்.
வாய்ப்பே இல்லை. லோனுங்கிறது ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு.
நிறைய பேர் எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது அதே மாதிரி தான், லோன் வந்து வாங்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு லோன் போடவே போடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு லோன் போடாதீங்க, அது ரொம்ப கஷ்டப்படுவீங்க,
எல்லாருமே சொல்றது அதுதான், லோன் வாங்காதீங்க. அதை விட இன்னொன்னு சொன்னாங்க, நீ கட்டி போறதெல்லாம் நடக்காத விஷயம்.
கட்டின வீடே வாங்கிக்க, அதுதான் பெஸ்ட்.
ஜோசியத்துல கூட 2 பேத்துக்கு கரெக்டா சொன்னாங்க, கட்டின வீடு வாங்கினாதான் உங்களுக்கு நல்லதுன்னு. ஆனா வந்து என்னதான் கட்டி போற மாதிரி வராது.
கட்டி போகிற மாதிரி நம்மளுடைய பிடிச்ச மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி இருக்காது அப்படிங்கிறது.
கட்டின வீடுனா அவங்களோட இதுக்கு கட்டியிருப்பாங்க, நம்ம அங்க போய் இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். கட்டின வீடுனா நம்மளே அக்செப்ட் பண்ணிப்போம், நம்ம தான் அப்படி கட்டணும், நம்ம தான் வாழ போறோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
ஸோ அதனால இப்போ நம்ம வீடு கட்டுற பிளான் வந்து ஒரு 5 இல்லை ஒரு 3 வருஷம் கிட்ட தள்ளி வச்சுட்டோம்.
5 வருஷங்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ரொம்ப அதிகம். அதனால ஒரு 3 வருஷம், அதாவது இன்னும் நம்ம எந்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்கல.
நான் அந்த இதுக்கெல்லாம் இருக்க மாட்டேன். ஒரு 3 வருஷம்
இப்போ எப்படின்னா நம்ம அந்த இடத்துல போய் ஒரு வேலி சுற்றி வேலி கம்பி போடுறோம் அப்படின்னாலுமே 4.5 சென்ட்டுக்கு நம்ம வேலி கம்பி போனால் 50,000 to 60,000 கேட்குறாங்க.
50,000 60,000 வந்துடும்.
அதாவது கிராமத்தில் இருக்கவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவ்வளோலாம் ஆகாது எங்கள் ஊரில் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் திருப்பூரில் ஆகும். அதாவது எக்ஸ்பென்ஸுக்கு ஆகும். இங்கே நிறையவே செலவு, இந்த டிராவலுக்கு
எங்க ஊர் இப்ப நம்ம வாங்கியிருக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கிராமம்லாம் சொல்ல முடியாது, எல்லா சைடும் வீடு இருக்குது.
நம்ம வீடு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா டெக்னாலஜி வளர்ந்த இடமா தான் இருக்கு.
நம்மளோட லேண்டை சுத்தியே வந்து ஒரு 10-20 வீடு இருக்கும்.
10-20 வீடு எல்லாமே கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
எல்லாமே இருக்கு. ரொம்ப கிராமம்லாம் இல்லை, எல்லாருமே டெக்னாலஜி.
கிராமம்லாம் இல்ல.
இப்பெல்லாம் கிராமத்துல எந்தெந்த ஊர்லலாம் இன்டர்நெட்டு டச் ஃபோன் இருக்கோ எல்லாமே அது கிராமம்லாம் இல்லை, எல்லாமே சிட்டி தான். அது மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கிறது சிட்டி தான். ஸோ அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 கிட்ட ஆகும் சுற்றி வேலி கம்பி போடணும் அப்படின்னாங்க. ஆனால் நமக்கு வேலி கம்பிலாம் வேணாம். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி இடத்த வீடியோவில் காட்டியிருக்கோம், அது நமக்கு இடம் விற்றவங்க சேல் பண்ணவங்க எல்லாருமே காட்டியிருக்கோம். ஸோ நமக்கு யூடியூப்லேயும் நிறைய ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால நமக்கு வேலி கம்பிலாம் போட வேணாம். அப்படி யாருமே அங்கே வேலி கம்பி போட்டு சேஃப்டி எல்லாம் பண்ணி வைக்கல, எல்லாருமே ஃப்ரீயாக தான் விட்டுருக்காங்க அவங்க இடத்த, எல்லாமே சேஃபாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால அந்த பிரச்சனை இல்லை. அதனால வேலி கம்பி வேணாம். நம்ம வேலி கம்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு நம்ம காசு சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ ஒரு எப்படி சொல்றது, ஒரு வருஷத்துல நம்ம ஒரு 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா சேர்த்து வச்சிருப்போம். சேர்த்து வச்சுட்டு இருப்போம்னு வைங்க, அதுல ஒரு 50,000 60,000 இதுலயே செலவாகுது அப்படின்னா ஏன்டா டே வேலி கம்பி வேணாம்.
அதுக்கு யோசிச்சுட்டு தான் நாங்க ஏதோ நகை கூட எடுத்து போடாம இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்குன்னு ஏதோ ஒண்ணு கையில வந்துரும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், வீடை ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு நம்ம அடித்தளம் போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன செலவுலாம் இருக்குன்னு என்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லி அதுதான் எனக்கு இருக்கிறதுலே பெரிய பீதியாச்சு.
அதை கேட்ட உடனே மண்டை இதாயிடுச்சு.
என்னடா சொல்றீங்க, ஆரம்பத்திலேயே சட்டுன்னு இருப்பானுங்களே இந்த ஏறும்போது, ஆனா இதுதான் முதல் படிக்கட்டா அப்படின்னு சொல்லி காலை வைக்கும் போது டப்பு இறங்கு கீழே இறங்கு, ஏன் அவசரம் ஏன் அவசரம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் அடி எடுத்து கால் வைக்கிறேன். அதான் எப்படின்னா எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க இவங்க கிட்டலாம் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது மோஸ்ட்லி எல்லாருமே என்ன சொல்றாங்க, வீடு கட்ட ஓகே எவ்வளோ கையில வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
எல்லாத்தையும் நாங்க கேட்க விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
நான் இப்போதான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், ஸ்டார்டிங் ஒரு 5 லட்ச ரூபா எடுத்து வச்சுக்க அப்படின்னா பரவாயில்லையே 5 லட்சத்துல பேஸ்மெண்ட்லாம் போட்டு தூக்கிடலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் பார்த்தா அந்த 5 லட்சம் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து இடம் பிளானை வந்து அப்ரூவல் பண்றதுக்கும், அப்புறம் வீட்டுக்கு இபி லைன் எடுக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் ஒரு போர் செட்டு போர் போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் சேர்த்து எப்படியோ ஒரு 5 லட்ச ரூபா வந்துடும்.
தண்ணி லைனா போர்ஸ்
அதை எடுத்து வச்சுக்க. அதுவும் 4.5 சென்ட் கட்டுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படின்னா 4.5 சென்ட்டுக்கு இதெல்லாம் செலவாகும்.
கட்டுறதுக்கு முன்னாடியே
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இந்த ஒரு 5 லட்ச ரூபா எடுத்து வச்சுக்க அப்படின்னாங்க. 5 லட்சமா சரி. அடுத்து இன்னும் அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 லட்சம் வந்து இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஸ்மெண்ட் ஏற்றணும்.
சேர்த்தது கூட இன்னும் அவ்வளவு இருக்கு.
அதுக்கு எப்படியோ ஒரு 7-8 ஆயிரம், 7, 8, 9 லட்சம் ஆயிரம் பேஸ்மெண்ட் மட்டும் ஏத்துறதுக்கு.
ஏன்னா 4.5 சென்ட்டுங்கிறப்போ நம்ம கொஞ்சம் பெருசா தான் பிளான் பண்ணுவோம். பெருசானா ரொம்ப பெருசாலாம் இல்ல,
எனக்கு என்ன ஆச்சுன்னா போங்கடா நீங்களும் உங்க வீடும். எனக்கு சீரியஸா எப்படின்னா ஒரு பெரிய இந்த மண்டபம் மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி கட்டி நடுவில் கார்போர்ட் ஷீட்டை வச்சு தடுத்து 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 நான் ரூம் ரூமா எடுத்துக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சுத்தி எனக்கு வெறும் காம்பவுண்ட் மாதிரி ஒரு பெரிய
அப்படியா இருந்தாலும் பேஸ்மெண்ட் போடுறக்கே 10 லட்சம் ஆயிரும்.
அதேதான். சரி இல்லை அதான் பேஸ்மெண்ட்டு சுத்தி எனக்கு செவுரு மட்டும் வச்சு கொடுங்க, நான் நடுவில் கார்போர்ட் ஷீட்டு வச்சு நான் கத்திக்க, கார்போர்ட் ஷீட் வச்சு இது சமையல், இது பெட்ரூமு, இது ஹால் நானே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துருச்சு.
காம்பவுண்ட் செவுரு எழுப்ப எப்படியும் 4-5 லட்சம் ஆயிரும். ஏன்னா 4.5 சென்ட்டுக்கு எழுப்பணும் சுத்தி.
நமக்கு இந்த படம் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு என்ன ஆசை வந்துச்சு அப்படின்னா இந்த உள்ளுக்குள்ளேயே மாடி சொயின்னு வச்சிருப்பாங்க ரவுண்டா. ஸோ அந்த மாதிரிலாம் இறங்கி வரும்போது ஏறி போகும்போது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா எப்படி எவ்வளோ செலவாகும்?
கேட்டோம் மாடி
அதாவது எங்களை மாதிரி யாராவது ஆச்சரியமா பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸ்டார்டிங்ல எப்படின்னா இந்த ரவுண்டு செட் இருக்குல்ல, இந்த ஏறி வர்றது அந்த மாதிரி வீட்டுக்குள்ள படி வச்சா எவ்வளோ ஆகும்?
ஹால்குள்ள, வீட்டுக்குள்ளனா ஹால்குள்ள வைப்பாங்கல்ல.
அதாவது பேசுறவங்க சொல்றாங்க, எனக்கு அந்த பக்கம் அவங்க நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து அது அசால்ட்டா இருக்கு. அதனால அவங்க சொல்ற ஸ்லாங் பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி கேட்குறேன், பிரதர் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே மாடி வச்சு அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் கட்டினா எவ்வளோ பிரதர் ஆகும்? பிரதர் அது ஒரு 80 lakhs கிட்ட வந்துடும் பிரதர். பிரதர் கேட்கல சரியா சொல்லுங்க பிரதர் அப்படிங்கிற. பிரதர் அது ஒரு 80 lakhs கிட்ட வந்துடும், நம்ம அப்படியே ட்ரை பண்ணலாம். பிரதர் மொத்த வீடு கட்டுறதுக்கு 80 lakhs ஆயிருமா அப்படின்னா, இல்லை பிரதர் அவ்வளோலாம் ஆகாது, 80 lakhs வந்து வீடு நம்ம நார்மலாக கட்டுறதுக்கு மட்டும்தான். இன்டீரியர் ஒர்க் இருக்கு, அதுல நீங்க கை வச்சு பாருங்க, இதை விட டபுளா இருக்குங்கிறாரு. இன்டீரியர் இருக்குன்னா ப்ரோ
வீடை கட்டுறதை விட இன்டீரியர் ஒர்க் தான் அதிகமா ஆகுமாமா. அப்புறம் வந்து நீங்க தொட்டாலே உள்ள ஸ்டெப்பு தொட்டாலே 70 80 வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க அசால்ட்டா.
எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆக்சுவலா என்ன ஆசைப்படுறதுன்னா தப்பாடா.
நம்ம என்ன 30 லட்சம் இருக்கும், ஒரு 30 லட்சம்ங்கிறதே எங்க சக்திக்கு அதிகம்.
30 லட்சம் சீரியஸா 30 லட்சம், அதிகபட்சம் 30 லட்சம் இல்லை 40 லட்சம் வந்துடும்.
அது
நான் இந்த உங்கள் மாணவன் சொல்லிட்டு அண்ணன் இருப்பார்ல சிம்சன், அவருக்கு அந்த அண்ணனுக்கு நான் இந்த மாதிரி பேசும்போது, அண்ணா எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வீடு பெருசா கட்டிடணும், எந்த மாதிரி எதிர்பார்க்குறேன் அப்படின்னு, இந்த வீட்டுக்குள்ளேயே மாடி இதெல்லாம் வச்சு பண்ணிடணும்னே அப்படின்னு சொல்லி சொன்னேன். எவ்வளவு வச்சிருக்க அப்படின்னு. ஆனா ஒரு 30 லட்சம் 40 லட்சம் ஆனாலும் பண்ணிடணும்ண்ணே. டேய் ஏன்டா சிரிப்பு மூட்டுற அப்படின்னு. ஆனா ஏன்னா அதோட பயங்கரமா கட்டலாமா அப்படிங்கிறேன். டேய் அதெல்லாம் தொட்டினாலே 80 வந்துடும்டா, அண்ணன் வேறு வீடு கட்டிட்டு இன்னும் பெயிண்ட் அடிக்காம சுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னாரு. அப்புறமா தான் அவர் நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு, நிறைய நிறைய ஐடியா கொடுத்தாரு. அவரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், இடம் வாங்கினதுக்கு அப்புறமும் நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி என்னன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா எடுத்து வை, நிறைய சேர்த்து வை, அப்பதான் கட்ட முடியும். அதுவும் லோன்ல கட்டணும் அப்படின்னு நினைச்சுன்னா ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் பொறுமையா அப்படி இப்படின்னு கட்டு.
எங்களுக்கு வந்து மெயின் வந்து லோன் வாங்கக்கூடாதுன்னு எந்த மைண்ட் செட் வந்துச்சுன்னா, இவங்க ஓனர் இருக்காரு கீழே
நான் இந்த இங்கதான் இருப்பாப்புல, அவரே வந்து எப்படின்னா லோன்ல இடம் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாப்புல சொன்னாரு.
இப்போ வந்து அவங்க அந்த லோன் அந்த ப்ரெஷர்னால அவங்க வேணாம் வீட்டவே இதை வித்துட்டு நம்ம நிம்மதியா இருந்துக்கலாம். இத்தனை வருஷமா அந்த சின்ன பாப்பா அவ வந்து இப்ப கொஞ்சம் 10th படிக்கிறா, அவ சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்குமே அவங்க லோன் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் சிம்பிளா என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்றேன், நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிளை வந்து நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன்.
அது ரொம்ப எங்களுக்கு
நீங்க வந்து ஒரு 20 லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 20 லட்ச ரூபா வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷம் டீலிங் போடுவாங்க. 5 வருஷம் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எப்படின்னா மாசம் 20,000 ரூபா அப்படின்னு கட்டுற மாதிரி, மாசம் 20,000 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா 20,000 20,000 கட்டிக்கிட்டே இருப்பீங்க. நம்ம மைண்ட் செட்ல என்ன இருக்கும், 20,000 ரூபா கட்டிட்டோம், 20,000 இன்ட்டு ஒரு 10 மாசம் எவ்வளவு வருது, 20,000 இன்ட்டு 10 மாசம் அப்படின்னா ஒரு 2 லட்சம் கிட்ட வந்துருமா? 2 லட்ச ரூபா கட்டிட்டோம் அப்படின்னும் போது இதே எப்படி பண்ணோம்னா இன்னும் ஒரு 100 மாசம் கட்டினா 20 லட்சம் அப்படின்னு சொல்லி நம்ம 100 மாசம் கட்டிட்டு அவங்க கிட்ட போய் 20 லட்சம் கட்டிட்டோம் அப்படின்னு நம்ம பேங்க்காரங்க கிட்ட போய் நிற்போம். பேங்க்காரன் ஒரு ரீப்ளை கொடுப்பான் நமக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதர் நீங்க இப்பதான் ஒரு 3 lakhs கிட்ட கட்டியிருக்கீங்க, இன்னும் நீங்க 17 lakhs கட்டணும் அப்படின்னும் போது நமக்கு ஒரு ஷாக்கா இருக்கும்.
அப்ப நீங்க கட்டின 17 லட்சமும் வட்டி மட்டும்தான். உங்களோட அசல் வந்து
அதாவது நீங்க மாசம் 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 நீங்க 20,000 கட்டுறீங்கல்ல, அந்த 20,000 ரூபாய் என்னன்னு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய் வட்டியும் மிச்சம் 4,000 ரூபாய் மட்டும்தான் நீங்க வாங்கின லோனு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் நான் கேதர் பண்ணது.
4000 ரூபாய் மட்டும் தான் அசலுக்கு போய் சேரும். நீங்க கட்டுற மீதி 16,000 ரூபாய் வந்து வட்டிக்கு எடுத்துருவாங்க.
16,000 ரூபா வட்டிக்கு போய் சேரும். அது எப்படின்னா மாசம் போக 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 வட்டி கம்மியாயிட்டே போகும், கொஞ்சம் அசல் அதிகமாயிட்டே போகும். இதுவே நீங்க 100 மாசம் கட்டி இல்லை 100 மாதம் 120 மாதம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் எப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் அசல் வந்து 16,000-மும் உங்கள் வட்டி வந்து 4,000 இந்த மாதிரி ஏறி இப்படி இறங்குது. ஸோ அப்புறமா தான் நான் யோசிச்சு பார்த்தேன், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம தாங்காது. ஏன்னா நம்ம எத்தனை வருஷம் இருக்க போறோம்னு தெரியல, எவ்வளோ இது பண்ணுவோம்னு தெரியல. இதுக்கப்புறம் நம்ம பாரத்தை வந்து ஒரு எப்படி சொல்றது 20 வருஷத்துக்கு லோன் போட்டவங்களாம் இருக்காங்க. ஸோ அதனால சொல்றேன், எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரத்தை நம்ம குழந்தை மேலே இறக்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் எப்படி சொல்றது, என்னுடைய ஓனர் இருக்கார்ல, அவர் ரொம்ப ரொம்ப வருஷமா கட்டிட்டு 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 வந்துகிட்டு இருக்காரு, இன்னும் கட்டிட்டு இருக்காரு, இதுக்கப்புறமும் கட்டணும், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு அவங்களுக்கு.
அந்த மாதிரி யோசிக்கும் நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, நான் இப்போதான் வந்து ஒரு 40 லட்சம் இல்லை 50 லட்சம் யோசித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 80 லட்சம் கிட்ட வந்துருச்சு. நான் இப்போ லோன் போட்டு ஒரு 50 லட்சம் வாங்கினேன் அப்படின்னா 5 வருஷம் கிட்ட கட்டணும் அப்படிங்கிறாங்க. 5 வருஷம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் ரொம்ப எப்படின்னா அமௌண்ட் மாதம் மாதம் 40,000 ரூபா கட்டுற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, மாதம் மாதம் நான் ஒரு 20,000 ரூபா கட்டுற மாதிரி அப்படின்னு வச்சுக்கிங்கன்னா 5 வருஷங்கிறது வந்து 10 வருஷம் ஆகும். 10 வருஷம் நான் பிளான் பண்ணேன் அப்படின்னா என் குழந்தையே பிறந்து அது ஸ்கூலுக்குலாம் போய்கிட்டு இருக்கும், அந்த ரேஞ்ச் ஆயிருமா? ஸோ வேணாம், ரொம்ப ஸ்ட்ரகிள்லாம் வேணாம், குழந்தை ஃபீஸ் அது இது நிறைய போகணும், அந்த ஸ்ட்ரகிள்லாம் வேணாம், நம்ம இருக்கிற காசை வச்சு கட்டிப்போம். இல்லைனா ஒரு ரூமை வாங்கி நம்ம வந்து வீடை பெருசாக கட்டுறோமா அப்படிங்கிற பிளான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. வீடை பெருசாக கட்டணும், பிரம்மாண்டமாக கட்டணும், அந்த மாதிரிலாம் ஐடியா இருந்துச்சு. பட் உள்ளுக்குள்ளே இறங்கி இதுதான் விஷயம், இதுதான் மேட்ரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வீடு கட்டினா போதும், ஒரு ரூம் கட்டினா போதும், நடுவில் நான் செவுரு வச்சு பிரிச்சுக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட் வந்துருச்சு.
ஏன்னா இது ஃபர்ஸ்ட்ல பார்க்கும்போது ரோட்ல போகும்போது ஒரு வீடை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு மாதிரி கட்டலாம்.
ஸோ இப்போ வந்து எனக்கு ஆடம்பரம் அந்த மாதிரி மைண்ட் செட்லாம் இல்லை. இந்த வீடு மாதிரியா, இந்த வீடு மாதிரியா,
இதெல்லாம் ரொம்ப சின்னது, ஒரு இன்னும் கொஞ்சம் பெருசு கட்டணும், காரு நிப்பாட்டுறதுக்குலாம் இடம் வேணும் அப்படி இப்படின்னு இருந்தா போய் ஒரு சின்ன வீடு, ஒரு சின்ன வீடு, அது ஒரு பெட்ரூம் ஹால் தான் இருக்கும், சின்ன வீடு சின்ன கேட்டு.
காரே இல்லை, கார் நிப்பாட்ட இடம் வேணும்னு கேட்பேன்.
அஷு இது மாதிரி போதுமா? ஏய் இவ்வளவு பெரிய வீடு வேணாம் அப்படின்னு.
இதை விட சின்னது பண்ணு, அதான் இவ்வளோ பெரிய வீடு, இதை விட
இப்ப அந்த லோன் இந்த காசு இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நாங்க இப்படி ஆயிட்டோம்.
ஆமா, பிளானுங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு.
என்னடா.
இப்போ நமக்கு எப்படின்னா நார்மலா
ஆனா அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நான் சொல்றேன், அஸ்வின் நம்மளால முடியும், நம்மளால ரொம்ப சின்னது அப்படி கட்ட நம்ம கட்ட விட மாட்டேன், ஒரு அளவுக்கு நம்ம வாழ்றதுக்கு ஏத்த மாதிரிதான் நான் கட்டுவேன். ஏன்னா இப்ப சின்னதா கட்டிட்டு நாளைக்கு ஃபீல் பண்ணக்கூடாது.
பின்னாடி ஃபீல் பண்ண வேணாம். ஆமா, எனக்கு அதான் சொல்றேன், என்னுடைய எல்லா உதாரணத்துக்கும் காரணம் அவரு தான்.
இதை கொஞ்சம் நம்ம அப்ப கொஞ்சம் 2 லட்சம் 3 லட்சம் பாக்கிறத பெருசா கட்டிருக்கலாம் அப்படின்னு தோணும்.
அந்த அக்கா தான் எப்பவுமே எப்படி சொல்றது, இவ்வளோ சின்னதாக கட்டிட்டுச்சு அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ அவங்க தான் நிறைய பிளான் எங்களுக்கு தராங்க. இப்படி கட்டாதீங்க, இந்த மாதிரி கட்டுங்க, இந்த பக்கம் வாசல் வச்சு பண்ணுங்க, இப்போதான் நல்லா ஒய்டாக வாங்க, ஸ்கொயர்ல இடம் வாங்க, இந்த மாதிரி நிறைய ஐடியா அவங்க கொடுத்தது தான். பட்டவங்க சொன்னாதான் நமக்கு புரியும். அந்த மாதிரி அவங்க சொல்லி புரிஞ்சது தான்.
ஸோ நிறைய பேர் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பத்தி இந்த இடத்த பத்தி என்னென்ன பத்திரம் வேணும் அது இதுன்னு எல்லாமே எங்களுக்கு இப்ப கிளியரா இதாயிருச்சு. பணம் மட்டும் இருந்தா ஆரம்பிச்சிடலாம்.
அதுதான் இல்லையே.
அதுதான் இல்லை,
ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு தெரியல. நான் கூடிய சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கிற மைண்ட் செட் வந்துருச்சு. நான் கட்டுறவங்க கிட்ட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கிட்ட கேட்டேன், பிரதர் ஃபர்ஸ்ட் ஒரு 10 lakhs வச்சு நம்ம கீழே ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதம் கழிச்சு அடுத்து 10 lakhs கழிச்சு அடுத்து ஆரம்பிக்கலாமா பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சிரிச்சுக்கிட்டு அந்த மனசுல என்ன நினைச்சேன், செருப்பால் அடிப்போம் அப்படின்னு நினைச்சது போல சிரிச்சுக்கிட்டு, இல்லை பிரதர் அப்படிலாம் பண்ண முடியாது பிரதர், கொஞ்சம் கஷ்டம் பிரதர் அப்படின்னு சொன்னாரா. பிரதர் புரிஞ்சிருச்சு பிரதர் அப்படின்னு சொல்லி thank you அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அந்த மாதிரி ஒரு 4-5 கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். எல்லாருமே எப்படின்னா இது ஒரு தொழில் இல்லை, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சொன்னாங்களே தவிர யாருமே நமக்கு வந்து பண்ணிக்கலாம் நான் பண்ணித்தரேன் உனக்கு என்ன அப்படின்ற மைண்ட் செட் யாரும் வரல. ஏன்னா செங்கல் சிமெண்ட் எல்லாம் சும்மா கிடைக்கல, அவங்களுக்கும் காசு தானே கிடைக்குது.
எல்லாமே ட்ரிபிள் ரேட் ஆயிடுச்சு.
இப்ப நம்ம காசு சேர்த்து வச்சு ஒரு 3 வருஷம் கழிச்சு கட்டணும்னாலும் அதை விட டபுள் மடங்கு காசு ஆயிரும்.
ஆமா, ஏன்னா சிங்கிள் சிமெண்ட்லாம் இன்னும் அதிகமாயிருமேன்னு சொல்லி பயமா இருக்கு.
அந்த ஒண்ணு தவிர யோசிக்க வேண்டியதா இருக்கு.
என்ன பண்றதுன்னே தெரியல, மண்டையை பிச்சுக்கலாமா?
லோனை போட்டா அவ்வளவுதான். நம்ம காசு சேர்த்து வச்சு நாளைக்கு இதே ரேட்ல செங்கல் மடம்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. இன்னும் ரெண்டு மடங்கு அதிகமாயிரும்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது கன்ஸ்ட்ரக்ஷன் உங்க நீங்க வீடு கட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்கலாம், அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க நம்பரை வந்து எங்களுக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுங்க, அவங்கள வந்து பேச சொல்லுங்க. இல்லை அவங்க இன்ஸ்டா ஐடி ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா அதை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதை பார்த்து யாராவது கம்மி பட்ஜெட்ல எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஏதாவது கட்டித்தர முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா நான் அவங்களை ரெஃபர் பண்ணி நாங்கள் ஏற்றுக்கிறேன்.
எங்களுக்கு என்ன தெரியுமா, இப்ப ஒரு 10 லட்சம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்கு, திருப்பி ஒரு 10 லட்சம் வந்துச்சுன்னா ஒரு கொஞ்ச நாள் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அப்படி இப்படி கட்ட கூட நாங்க ரெடியா இருக்கோம்.
ஆனால் அந்த மாதிரி கட்டித்தரவங்க யாரும் ரெடி இல்லை, ஆளுங்களும் கிடைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அந்த மாதிரி கட்டித்தர ரெடி யாரும் இல்ல.
எனக்கு அப்பெல்லாம் இல்லை, கம்மி பட்ஜெட்டில் நல்லா பண்ணித்தரேன்னு சொல்லி நீங்களாம் எனக்கு வந்து நானாக வரேன் அப்படின்னு சொல்லி வந்தால் கூட எனக்கு ரொம்பவே நன்றி. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நான் என்ன எப்படி சொல்கிறது, என் வீடியோவில் உங்கள் பிஸ்னஸை நான் ப்ரொமோஷன் பண்ண முடியும், அதுதான் எங்களால் பண்ண முடியும். மற்றபடி காசு அதெல்லாம் தருவோம், அதெல்லாம் தராமல் இருக்க மாட்டோம். மற்றபடி எக்ஸ்ட்ரா எங்களால் என்ன பண்ண முடியும்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ண முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும். மற்றபடி உங்களுக்கு தெரிஞ்ச செங்கல் இங்கேருந்து வாங்கினா கம்மியாக கிடைக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஐடியா கொடுங்க. இல்லை சிமெண்ட் எங்கள் சித்தப்பா எங்கள் மாமா சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஏதாவது வச்சிருக்காரு, அவர்கிட்ட இருந்து வாங்க, நான் வேணா பேசி பார்க்குறேன், அந்த மாதிரி இருந்தாலும் வாங்க. ஜல்லிக்கல்லாக இருந்தாலும் வாங்க. கம்பி கம்பி ராடு தானே, அந்த கம்பி வைக்கிறோம். இந்த மாதிரி யாராவது உங்களெல்லாம் நான் அங்கங்கே பிடிச்சி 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 வச்சு இங்கிருந்து ஏதாவது ஒன்று சேகரிச்சு,
அதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க பாருங்க, எதுக்கு படி வைக்க இவ்வளவு காசு ஆகும்னு பாத்தீங்கன்னா கீழே வைக்கிற பேஸ்மெண்ட் மேலையும் வைக்கணுமா, கீழே பேஸ்மெண்ட் தான் அதிக ரேட்டுக்கு போட்டு விற்பாங்க.
ஆமாம், ஸோ அதே மாதிரி பேஸ்மெண்ட் தான் மேலேயும் வைக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த உங்களுக்கு கண்டிப்பாக சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், யாராவது இருந்தீங்க இந்த ஃபீல்டில் யாருக்காவது தெரிஞ்சவங்க, இந்த கதவு வைக்கிறவங்க, அப்புறம் இந்த சிமெண்ட் கொடுக்குறவங்க, இந்த ஜெல்லி கொடுக்குறவங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த அது என்ன ஒர்க்கு,
இன்டீரியர்
இன்டீரியர் ஒர்க் பண்றவங்க தெரிஞ்சவங்க, இல்லை ஏதாவது எப்படி சொல்றது, இந்த யாரா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுங்க, உங்க ஐடியா கூட அனுப்புங்க. நான் எல்லாரையும் பார்த்து ஒவ்வொருத்தரா புரிஞ்சு வச்சுட்டேன். கண்டிப்பா வீடு கட்டும் போது கன்ஃபார்ம் எல்லாருக்குமே எனக்கு பிடிச்ச பெஸ்ட்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த வேலை இருக்கு. மறக்காம அவங்கள கமெண்ட் பண்ணுங்க, அவங்க நம்பரை கமெண்ட் பண்ணுங்க, இன்ஸ்டால வந்து மெசேஜ் பண்ணுங்க, உங்க ஐடியா அனுப்புங்க, நாங்கள் கன்ஃபார்ம் பார்க்குறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்ல இருக்க அமௌண்ட்டுக்கு வந்து வேலி போடுறதா இல்லை உங்களை நம்பி வேலையை ஸ்டார்ட் பண்றதா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு இன்னும் தெரியல. இன்னும் ஒரு 1 இயர்க்குள்ள வேலையை ஆரம்பிக்கிறதா இருந்தால் இன்னும் 1 இயர்க்குள்ள ஆரம்பிச்சிருவோம். அப்படி இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் அது அப்படியே தூங்கிட்டு இருக்கோம், நம்ம இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல அப்படிலாம் நான் விட மாட்டேன். எனக்கு ஏன்னா ரொம்பவே தைரியம் அதிகமா இருக்கு, மன தைரியம், நம்ம கட்டிடுவோம் நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு
அதுவும் இந்த பொம்பளை பிள்ளைங்க சொல்றது என்னன்னா, நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ யோசிச்சு சின்னதா வீடு கட்டுறோம்னா மேடம்க்கு அசிங்கமா இருக்குமாமா. என்ன அசிங்கம், ஏய் வெளுத்துருவேன் சார்.
என்ன அசிங்கம்லாம் சொல்லவே இல்லை, என்னடா மாட்டு
சின்னதா வீடு கட்டினா எனக்கு ரொம்ப பிரஸ்டீஜ். என்ன பிரஸ்டீஜ் பிரீத்தி?
இல்ல சொல்லவே இல்லை.
பொய் நான் கேட்கறேன். சின்னதா
புண்ணியாச்சனன்னு ஒண்ணு நடக்கும் கண்டிப்பா. அது என்னது, இங்க ஊர், இந்த ஊர்ல புண்ணியாச்சனை கிரக பிரவேசம் அப்படின்னு நடக்கும்.
வீடு புண்ணியம், வீடு கிரகப்பிரவேசம் புண்ணியாச்சனம்.
அப்போ வந்து என்ன நீங்க இவ்வளவு பில்டப்பா எல்லாம் பேசிட்டு இடம் வாங்கிட்டு இவ்வளவு, நீங்க ஒரு யூடியூபர், அவ எல்லாரும் ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு யூடியூபர் என்ன இப்படி கட்டிருக்கீங்க வீடு அப்படின்னு ஒரு வார்த்தை யாரும் கேட்டுறக்கூடாது.
அப்படி கேட்டாங்கன்னா கன்ஃபார்மா சொல்லுவேன், பிரதர் இப்படி உட்காந்து முட்டை போடுங்க பார்ப்போம், அப்பதான் தெரியும் என்னன்ட்டு. கண்டிப்பா கேட்பேன். ஒரு இடம் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் எனக்கு தான் தெரியும். நீங்க என்ன அசால்ட்டா அடுத்த வீடுக்கு நான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இதை கட்டுறதுக்கு மூச்சு தவறு வாங்கி கட்டி முடிச்சா வந்து என்ன இப்படிதான் கட்டியிருக்கீங்க நீங்க சே அப்படின்னு அவங்க என்ன உங்க அதான் ரிலேட்டிவ்ஸ், இந்த பெரியம்மா சித்தி சித்தப்பா இந்த மாதிரி கேரக்டர்லாம் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க.
மோஸ்ட்லி ரிலேட்டிவ்ஸ்லாம் அப்படித்தான் நினைப்பாங்க.
என்னடி கிழக்க பார்த்து கத்தி வச்சிருக்கான் வாசலு, நமக்கு எல்லாம் இந்த பக்கம் தானே, அவன் வீட்டு பக்கம் கத்தி வச்சானா நம்ம வீட்டு பக்கம் கேட்டு இடிச்சு கட்டு அப்படின்னு புது வீட்டுல வந்து இடிக்க சொல்லும். அந்த இடிப்புக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நம்ம அதே மாதிரி என்னடி லோன் போட்டானா இல்ல என்ன எவ்வளவு ரெடி கேஷா, அதான் இல்ல இல்ல ரெடி கேஷ்ன்னு சொன்னா செத்துருவேன்ல அந்த மாதிரி இருக்க.
லோன் போட்டா இங்கே நீ செத்துருவீல, லோன் போடல.
நம்ம லோன் தான் போட்டிருக்கான், எத்தனை வருஷம் போட்டிருக்கான், 5 வருஷமா, எப்படி கட்டிடுவானா, குழந்தை கிழந்த இத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேசுவாங்க. ஸோ அதனால கொஞ்சம் அவங்களெல்லாம் இந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு
எனக்கு இவ வந்து நான் சொன்னது வந்து ரொம்ப இதா இருக்கும் அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
அப்பெல்லாம் இல்லை. என்னன்னா நம்ம வந்து
நம்ம கட்டுற ஒரு டைம் தான் வாழ்க்கையில வீடு கட்ட போறோம், அதை வந்து நம்ம புடிச்ச மாதிரி பெருசா கட்டணும்.
ஏன் மறுபடியும் கட்ட மாட்டோமா, இதுல இருக்க மோட்டிவேஷன் அதுல இருக்கணும்ல, மறுபடியும் இடம் வாங்குவோம் மறுபடியும் வீடு கட்டுவோம், அதுல இருக்கணும்ல மோட்டிவேஷன்,
எத்தனை டைம் இடம் வாங்கி இடம் வாங்கி திருப்பி அந்த வீடு கட்டுறது.
கட்டுவோம்.
ஃபர்ஸ்ட் ஒரு நமக்குன்னு ஒரு வீடை கட்டிடணும். இதுக்கப்புறம் லைஃப்ல இனி எப்பயாவது தான் வீடு கட்டுறதெல்லாம். நம்ம புடிச்ச மாதிரி கட்டணும்னு எனக்கு ஆசை, அவ்வளவுதான்.
அப்பெல்லாம் இல்லை, இருக்கிறத வச்சு கட்டி ஏதோ ஒன்று பண்ணி போய்க்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் பிளான் பண்ணிட்டோம். ஸோ நான் தான் சொன்னேன்ல உங்ககிட்ட கேட்டது, இந்த வீடியோ வந்து எப்படின்னா மெயினாக ஹெல்ப்புக்காக மட்டுமே வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன இந்த கதவு சிமெண்ட்டு ஜெல்லி இதுக்காகவே இருக்கும், இதுக்காக தான் மெயினாக. இப்போ வீடு கட்டிட்டீங்களா, சரி நீங்கள் தமிழில் பார்த்தா கேட்டிருப்பீங்க அஸ்வின் வீடு கட்டிட்டாங்களா வீடு கட்ட போகிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் நான் வைப்பேன். ஏன்னா அப்பதான் நீங்களாம் வந்து பாக்குறீங்க, இல்லை எவன் பார்ப்பீங்க, ஒருத்தரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்னுடைய ஃபேமிலிஸ்ன்னு ஒரு 32,000 பேர் கிட்ட கரெக்டாக ஆக்டிவா இருப்பாங்க, அவங்க மட்டும் வந்து பார்த்துருவாங்க. இந்த எக்ஸ்ட்ரா போறது இவங்கெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. வீடு கட்டுறானா அப்படின்ட்டு உள்ள வந்து பார்ப்பாங்க, என்ன இவ்வளோ வீடு கட்டுறானா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. நார்மலா போடு, ஒருத்தன் வரமாட்டான், அவன் என்ன பண்ணா என்ன பண்ணலாம் என்ன. தமிழ்லாம் ரொம்ப கான்ட்ரவர்சியா கேட்டால் தான் நீங்க வந்து பாக்குறீங்க. ஸோ உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச இந்த ஒரு கான்ட்ரவர்சியா இருந்துட்டு போட்டோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். இன்னும் அஸ்வின் வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணால் கன்ஃபார்ம் வந்து உங்ககிட்ட சொல்லாம ஆரம்பிப்போம்.
கூடிய சீக்கிரம் வந்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
எதா இருந்தாலும் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் கேட்டதெல்லாம் கொஞ்சம் கமெண்ட்லேயும் இன்ஸ்டாலையும் கொஞ்சம் அனுப்பி விடுங்க. ஏன்னா இப்பத்துலேருந்து நாங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம், எல்லா பக்கமும் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம் ஒவ்வொரு இடத்துலயும் போய்.
ஸோ திருப்பூருக்குள்ள அண்ட் திருப்பூர், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த சரௌண்டிங்ல நான் கேட்டவங்க யாராக இருந்தாலும் எனக்கு மறக்காம சஜஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆன் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.